பரவி வாழ்கிற ஒட்டுமொத்த 10 கோடிக்கு மேற்பட்டிருக்கிற தாய் தமிழ் சமூகத்திற்காக களத்தில் போராடிய தலைவர். நாங்கள் எம்என் நடராஜன் ஐயாவோடு, ஐயா நெடுமாறன் ஐயாவோடு, வைகோ ஐயாவோடு ஈழத் தமிழர்களினுடைய விடுதலைக்காக விடுதலை புலிகளினுடைய தலைவர் வேத பிரபாகரன் ஐயாவுடைய கனவுகளை சுமந்து களத்தில் தன் சமூகத்தில் சமத்துவத்திற்காக போராடிய தலைவர். தாய் தமிழ் சமூகம் உலகம் முழுக்க ஒரு அனாதை சமூகமாக இருக்கிற தாய் தமிழ் சமூகத்தின் உரிமைகளுக்காகவும் களத்தில் போராடிய இயக்கம், சமூகம், தலைவர்னா நம்முடைய மகத்தான ஒப்பற்ற தலைவராக நான் பசுபதியாருங்கிறதுல எங்களுக்கு.
என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
தாய் தமிழ் சமூகத்தினுடைய மூல சமூகம், வேளாளர் சமூகம், வெள்ளாளர் சமூகம், உழைக்கின்ற தமிழ்நாட்டின் பெரும்பான்மை சமூகத்தினுடைய பல்வேறு சமூக சமத்துவத்திற்காக களத்தில் போராடி உயிர் இருக்கிற வரை போராட்டமே தன் வாழ்வாக தன் வாழ்நாளில் தான் சார்ந்த மக்களுக்கு, தன் நிலத்தின் மக்களுக்கான விடுதலைக்காக தொடர்ந்து போராடி உரிமை களத்தில் உயிர் நீத்த மகத்தான தலைவர் என் ஆருயிர் அண்ணன் பசுபதியார் அவர்கள். பசுபதி பாண்டியார்னா தமிழ்நாட்டில் நம்ம வந்து பல்வேறு சமூக அரசியல் இயக்கங்களோடு இணைந்து போராடிய தலைவர். சமூக சகோதர யுத்தம் நமக்குள்ள ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக நடந்து கொண்டே இருந்தது அந்த சமூக சமத்துவத்திற்கு. ஆனால் இந்த நவீன தாய் தமிழ் சமூகத்தில் ஒரு சமத்துவத்தை உறுதிப்படுத்திய தலைவன், அதற்காக தன் நிலத்தில் தன் ரத்தத்தையே சிந்தி உயிரை கொடையாக தந்த தலைவர் நம்முடைய ஆருயிர் அண்ணன் பசுபதி பாண்டியனார் அவர்கள். அந்த தேவேந்திர வேளாளர் கூட்டமைப்பு, நம்முடைய மருத மக்கள் கட்சி பல்வேறு நிலைகளில் இந்த சமூகத்தினுடைய தாய் தமிழ் சமூகத்தினுடைய உலகம் முழுக்க பரவி வாழுகிற ஒட்டுமொத்த 10 கோடிக்கு மேற்பட்டிருக்கிற தாய் தமிழ் சமூகத்திற்காக களத்தில் போராடிய தலைவர். நாங்கள் எம்என் நடராஜன் ஐயாவோடு, ஐயா நெடுமாறன் ஐயாவோடு, வைகோ ஐயாவோடு ஈழத் தமிழர்களினுடைய விடுதலைக்காக விடுதலை புலிகளினுடைய தலைவர் வேத பிரபாகரன் ஐயாவுடைய கனவுகளை சுமந்து களத்தில் தன் சமூகத்தில் சமத்துவத்திற்காக போராடிய தலைவன். தாய் தமிழ் சமூகம் உலகம் முழுக்க ஒரு அனாதை சமூகமாக இருக்கிற தாய் தமிழ் சமூகத்தின் உரிமைகளுக்காகவும் களத்தில் போராடிய இயக்கம், சமூகம், தலைவர்னா நம்முடைய மகத்தான ஒப்பற்ற தலைவர் அண்ணன் பசுபதியாருங்கிறதுல எங்களுக்கு மாற்றுக்கிறது இல்லை. நாங்கள் பல்வேறு தளத்தில் இணைந்து பணியாற்றினோம். நாங்கள் வந்து திருச்சியில் ஒரு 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 பெரிய பட்டினி போராட்டத்தை நடத்தினாங்க. அப்போ நெடுமாறன் ஐயா தலைமை தாங்கினார், ஐயா வைகோ முன்னிலை ஏற்றினார். அந்த நிகழ்ச்சியில் தமிழர் பாதுகாப்பு இயக்கம், தமிழ் இனம், தமிழ் மொழி, தமிழர் விடுதலைங்கிறதுல தளத்திலையும் முனைப்பாக இருந்து போராடினாங்க. ஆனாலும் நம்ம தமிழ் சமூகத்தினுடைய பொதுவான விடுதலை நம்ம இன்னும் நுகர முடியாமல் நமக்குள் சாதியின் பெயராலும் மதத்தின் பெயராலும் பல்வேறு ஏற்றத்தாழ்வு வர்க்க நிலையிலும் நம்ம வந்து தமிழ் சமூகம் இப்படி தாழ்வுற்று இருப்பது உலக ஒட்டுமொத்த இந்த இவ்வளவு பெரிய தேசிய தமிழ் தேசிய இனத்தினுடைய விடுதலையில் தாமதிக்கிற ஒரு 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 சமூக சூழல், இதையெல்லாம் தகர்ப்பதற்கு தான் இப்போ நம்ம களத்தில் இறங்கி வேலை செய்கிறோம். அதில் என்னோடய அன்பு மகள் சந்தனப்பிரியா என் ஆருயிர் அண்ணன் பசுபதி பாண்டியனாருடைய கனவுகளை சுமந்து நனவாக்குவதற்கு சிறு வயதிலேயே மிகுந்த பொறுப்புணர்வோடு இந்த மக்களை ஒரு சமூகத்தினுடைய அமைப்புக்குள்ள சமூகத்தினுடைய விடுதலைக்காக ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தின் சகோதர இயக்கங்களை இணைத்து கொண்டு களத்தில் மிக பொறுப்புணர்வோடு, மிக பெருந்தன்மையோடு, எல்லா அரசியல் கட்சிகளினோடு, அனைத்து சமூக சகோதர இயக்கங்களோடு இணைத்து கொண்டு களத்தில் நின்று அது அரசியல் தொண்டை, சமூக தொண்டை செய்கிறது இன்னும் எங்களுக்கு கூடுதல் மகிழ்ச்சி. ஆகவே அன்பு மகள் சந்தனப்பிரியாவினுடைய நம்முடைய பசுபதி பாண்டியனாருடைய 14ஆம் ஆண்டு நம்முடைய நினைவு நாளில், வீரவணக்க நாளில் ஐயாவின் கனவை நம்ம நனவாக்குவதற்கு சந்தனப்பிரியா எடுத்த நிகழ்ச்சி, அந்த முகர்ச்சி, அவருடைய கனவை சுமந்து அதை நனவாக்குவதற்கு எடுக்கிற முயற்சியில் தனியார் தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவை தனியரசு நாங்கள் எப்பொழுதும் உடனிருந்து களத்தில் பணியாற்றுவோம். நாம் எல்லாம் ஒருதாய் மக்கள் தான். நம்ம நிலத்தில் நம்முடைய நிலத்தில் அந்நியர்கள் நம்மை ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக சுரண்டி நம்மை அடிமைகளாக வைத்துக்கொண்டு எங்கிருந்தோ பிழைப்புக்காக வந்தவர்கள், நம்மை நாடாண்டவர்கள் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக நம்மை சாதியின் பெயராலும் மதத்தின் பெயராலும் பிரித்து நம்மை அடிமைகளாக வைத்திருக்கிறார்கள். நம்மை ஏழைகளாக கூலிகளாக போராடுகிற நிலையில் நமக்குள் சகோதர யுத்தத்தை நடத்தி மண்ணில் ரத்தத்தை உயிரை தருகிற இந்த போக்கு நீடிக்கக்கூடாது என்பதற்காக தான் அனைத்து சமூக மக்களும் நம்ம இணைந்து தமிழராய் தலை நிமிர்ந்து உலகத்திலேயே ஒரு மிகப்பெரிய மானுட சமூகம், தொன்மை வாய்ந்த சமூகம் தமிழ் சமூகம். அதுதான் அந்த கனவை நனவாக்குவதற்கு, அந்த தமிழ் தேசிய தளத்தில் தன் அதிகாரத்தை நிலைநிறுத்துவதற்கு தான் நம்ம பசுபதி பாண்டியனார் அண்ணன் போராடினாங்க. அந்த கனவை நனவாக்கிறதுக்கு தான் நம்ம சந்தனப்பிரியா 2026 சட்டமன்ற பொதுத் தேர்தலில் கூட ஒரு சரியான இடத்துல, ஒரு நல்ல தொகுதியில் இந்த மக்களின் அல்லது அண்ணனுடைய கனவை சுமந்து தமிழர்களினுடைய உரிமைகளுக்காக நம்முடைய சகோதர சமத்துவத்தையும் உறுதி செய்வதற்காக சந்தனப்பிரியாவை போன்ற அன்பு மகள் சட்டமன்ற உறுப்பினராக கூட 2026 அதற்கான சூழலையும் உருவாக்குவோம். அந்த தமிழ்நாடு வரலாற்று சிறப்புமிக்க சட்டமன்ற பேரவையில் ஏற்கனவே அண்ணனே அந்த இடத்துக்கு வந்திருக்கணும். ஆனால் நம்ம அதற்குள்ள இயற்கை, நம்ம சகோதர சூழல் அந்த நெருக்கடி தந்துருச்சு. இனி அப்படி ஒரு நெருக்கடி வராமல் நம்முடைய மக்கள் முழுமையான விடுதலை பெற்று ஒட்டுமொத்த தாய் தமிழ் சமூகம் வறுமையிலிருந்து, அறியாமையிலிருந்து, இது மாதிரி சாதி மத மோதல்களிலிருந்து நாம் விடுபட்டு ஒரு அறிவார்ந்த தாய் தமிழ் சமூகமாக தலை நிமிர்ந்து நம்முடைய மண்ணை நாமே ஆளுகிற நிலையில் தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையிலும் இந்திய நாட்டின் பாராளுமன்றத்திலையும் நம்முடைய மருத மக்களினுடைய கட்சி சந்தனப்பிரியா மாதிரி நம்முடைய சகோதர முக்கியமான இயக்கங்களெல்லாம் சட்டமன்ற உறுப்பினர்களாக வரணும், நாடாளுமன்ற உறுப்பினர்களாக வரணும். ஆகவே முக்கிய அணியில் இணைந்து சந்தனப்பிரியா 26 சட்டமன்ற உறுப்பினராகிறதுக்காகவும் வாழ்த்தி, அண்ணனுடைய கனவும் அதுவாக தான் இருந்துச்சு. அந்த கனவை நனவாக்கிறதுக்கு தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவையும் தனியரசும் அன்பு மகள் சந்தனப்பிரியாவுக்கும் நம்முடைய கோடிக்கணக்கான நம்முடைய தேவேந்திர குல வேளாளர் சமூகத்திற்கும் தாய் தமிழ் உறவுகளுக்கும் எப்பவும் நான் துணையாக இருப்பேன். மீண்டும் ஐயா பசுபதி பாண்டியனார் அவர்களுக்கு தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவையின் சார்பாக 14ஆம் ஆண்டு நினைவு வீர வணக்கத்தை தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவை பரிசாக்குகிறது. அந்த வீர வணக்க நிகழ்வு என்பது வெறும் அது சடங்கல்ல, சம்பிரதாயம் அல்ல. அது ஒரு கனவை நனவாக்குவதற்கான அந்த விதையின் விருட்சமாக அந்த காலத்தில் நம்ம பிரதிபலிக்கணும். ஆகவே என் அறிவார்ந்த தமிழ் சமூகம் மீண்டும் பசுபதியாருக்கு அந்த 14ஆம் ஆண்டு நினைவு நாளை ஒட்டி அடுத்தடுத்து வருகிற நிலைகளில் அந்த கனவை நனவாக்குவது தான் நம்ம அவருக்கு செய்கிற தொண்டு அல்லது கடமை அல்லது சேவை என்கிற அளவில் இந்த வீர வணக்கத்தை நான் மீண்டும் மீண்டும் பரிசாக்குகிறேன். வணக்கம்.
தொடர்ந்து அண்ணன் பசுபதி பாண்டியன் வந்து பட்டியல் வேற்று கோரிக்கையை தொடர்ந்து வலியுறுத்திட்டு இருந்தாங்க. நீங்களும் ஆரம்ப காலகட்டத்தில் அண்ணன் சூக்கா முருகராஜர் வந்து நீங்கள் தொடர்ந்து ஆதரவாக இருந்துட்டு இருக்கீங்க. சட்டசபையில் இந்த தேவேந்திர வேளாண் சமூகத்துடைய
பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை பற்றி பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
பெரிய பொருட்டே இல்லை. இந்தியா முழுக்க சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி சமூகத்தில் சாதியின் பெயரால் மக்களே இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறோம். அல்லது பட்டியல் வெளியேற்றம்ங்கிற அந்த நிலையே அங்கே இல்லாமல் போயிடும். அனைத்து சாதிகளுக்கு, அதாவது இந்தியா முழுக்க இப்போ மத்திய அரசு கொள்கை அளவில் ஏற்றுக்குச்சு, பாஜக, மோடி, அமித்ஷா அரசு, தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவை உள்ளிட்ட பல்வேறு நம்முடைய சமூக இயக்கங்கள் எல்லாம் நாடு முழுக்க இருக்கிற ஆயிரக்கணக்கான சாதிகளை மக்கள் தொகை கணக்கெடுப்பில் சாதி வாரியாக கணக்கெடுக்கணும். கணக்கெடுக்கப்பட்ட சாதிவாரி மக்கள் அடிப்படையில் கல்வி, வேலைவாய்ப்பில் விகிதாச்சார அடிப்படையில் பிரிச்சிட்டோம்னா இங்கே நீங்கள் சொல்கிற அந்த எஸ்சி கேட்டகரியே வராது, எம்பிசி கேட்டகரி வராது, எஸ்டி வராது, பிசி வராது, எஃப்சி வராது, ஓபிசின்னு ஒரு சிஸ்டமே இல்லாமல் போயிடும். அதை தான் நம்ம வந்து நம்முடைய தேவேந்திர குல வேளாளர் கூட்டமைப்புடைய பல்வேறு இயக்கங்கள் என்ன, நான் தனியரசு தமிழ்நாடு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற பொழுது என்னுடைய சட்டமன்ற விடுதியில் வந்து சந்திக்கும் பொழுது அவங்கள்ட்ட விரிவாக அதை பற்றி பேசினேன். ஆனால் அவங்க இதுக்கான விளக்கம் அவங்களுக்குள்ள விரிவான விளக்கத்தை அவங்க உறுதிப்படுத்த முடியாத நிலை நீடிச்சிச்சு. இப்போ நம்ம எல்லோரும் இணைந்து போராடி இந்த பட்டியல் வெளியேற்றங்கிறதெல்லாம் இல்லை, பட்டியல்னு ஒன்று இருக்கவே கூடாது. ஏன்னா பட்டியல் இருக்கிறதே முதல்ல அவமானம். மனிதர்களை பட்டியலுக்குள் அடைப்பதே அவமானம் இல்லை. ஒட்டும் நம்ம நாட்டின் குடிமக்கள், நம்ம ஒரு தாய் மக்கள், இந்திய நாட்டின் ஒரு தாய் மக்கள், தமிழ் தாயின் ஒரு தாய் மக்கள். நம்ம போய் இதில் எஃப்சி முன்னேறியவர்கள் அல்லது பிசி பிற்படுத்தப்பட்டவர்கள் அல்லது மிகவும் பிற்படுத்தப்பட்ட மோஸ்ட் பேக்வேர்ட் கம்யூனிட்டி அல்லது எஸ்சி பட்டியல் ஷெட்யூல்டு காஸ்ட் அல்லது எஸ்டி ஷெட்யூல்டு ட்ரைப்ஸ், இந்த டிஎன்டி டிஎன்சி இதெல்லாமே வந்து நம்மளை ஆதிவாசிகளைப் போல காட்டுவாசிகளைப் போல மீண்டும் மீண்டும் நம்மளை பிரித்து நம்மை ஆள்கிறவர்கள் நம்மை இது மாதிரி மக்களை பிரித்து அதிகாரத்தை கைப்பற்றி நுகர்ந்து மிக குறைந்த எண்ணிக்கையில் இருப்பவர்கள் தான் நம்மை ஆளுகிறார்கள், இந்தியாவாக இருந்தாலும் தமிழ்நாடாக இருந்தாலும். ஆகவே முழுக்க சாதியை ஒழிக்கணும், அதுக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும், அல்லது சாதிங்கிற அது அந்த ஒட்டுமொத்த கட்டமைப்பையே தகர்க்கிறதுக்கு நம்ம அனைவரும் போராடணும். அது வரைக்கும் நம்முடைய இந்த வெளியேற்ற பட்டியல் வெளியேற்ற அந்த கோரிக்கையை 100 விழுக்காடு தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவை ஏற்கிறது. எந்த நாட்டின் எந்த மக்களையும் பட்டியலுக்குள்ளே வைத்திருப்பதை தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவை ஏற்காது. அது மனித சமூகத்தினுடைய அறிவு சார்ந்த நாகரிக சமூகத்திற்கு தாழ்வு, இழுக்கு. ஆகவே அதை நாடாளுமன்றத்தில் சட்டமன்றத்தில் சட்டம் இயற்றி ஒரே அரசாணையில் ஒட்டுமொத்த பட்டியல் சமூகத்தையும் வெளியேற்றிவிட்டு அனைத்து பிரிவு மக்களுக்கும் சமமான வாய்ப்பை பகிர்ந்தளித்து சமூகத்தை சமப்படுத்துறது தான் நம்ம அறிவு சமூகத்தினுடைய நோக்கம். ஆகவே இந்த கோரிக்கை ஏற்கப்படுகிறது. அதை ஒழுங்குபடுத்துகிற வரை நம்ம அனைவரும் இணைந்து நம்ம பாடுபடுவோம், போராடுவோம்.
ஐயா, வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் உங்களுடைய கூட்டணி உறுதி செய்யப்பட்டிருக்கிறதா? எந்த மாதிரியான நடவடிக்கைகள் முன்னெடுத்திருக்கீங்க?
அது நல்ல கேள்வியாக. இப்போ நான் 10 ஆண்டுகள் 2011 புரட்சித் தலைவர் அம்மா காலத்திலிருந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் 2 முறை சட்டமன்ற உறுப்பினராக தமிழ்நாட்டில் மிக பெரும்பான்மையான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றேன். நானும் பசுபதியாரன மாதிரி தான் பல போராட்டங்கள், பல வழக்குகள், கிட்டத்தட்ட 50 வழக்குகள், அண்ணனோட கூடுதலான வழக்கை சுமந்து பல்வேறு அரசினுடைய அடக்குமுறைகள், காவல்துறையின் அடக்குமுறைகள், சிறை சித்திரவதைகளை எல்லாம் நாங்கள் தாண்டி 2011 ஒரு சட்டமன்ற உறுப்பினராக வந்த பிறகு தான் அந்த வழக்கெல்லாம் விடுதலை அல்லது அரசோடு நிர்வாகத்தோடு நம்ம இணங்கி பயணித்தோம். அது மாதிரி இப்போ நான் 2021 நான் கூட எனக்கு அந்த வாய்ப்பு வந்த பொழுது கூட நான் ஒரு அணியில் இருக்கிறோம், ஆகவே அந்த அணியை நம்ம வந்து பராமரிக்கணுங்கிறதுக்காக நன்றி அல்லது நேர்மை என்கிற தளத்தில் இருந்ததுனால நான் 21 மீண்டும் சட்டமன்ற உறுப்பினராக வர பல வாய்ப்பு இல்லாமல் இருந்துச்சு. 2026 சட்டமன்ற பொதுத் தேர்தலில் தனியரசு கட்டாயமாக மிக முக்கிய கூட்டணியில் பங்கேற்பேன். ஆனால் அது திராவிட முன்னேற்ற கழக அணியா அல்லது அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அணியா அல்லது இதர அணிகளாங்கிறத நான் இன்னும் உறுதி செய்யலை. ஆனால் மிக விரைவில் இந்த தை பொங்கல் முடிந்து இந்த ஜனவரி இறுதிக்குள்ளே தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவை எங்களுடைய கட்சியினுடைய செயற்குழு பொதுக்குழு கூடி ஒரு வெற்றி கூட்டணியில் இணைந்து, நான் இணைந்த கூட்டணி எப்பொழுதும் வென்றிருக்கிறது, ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி இருக்கிறது. ஆகவே அந்த இந்த 26 தனியரசு ஒரு வெற்றி கூட்டணியில் இணைந்து பயணிப்பேன். அதில் சந்தனப்பிரியாவும் வரணும்னு நான் விரும்புகிறேன்.
சகோதரி சந்தனப்பிரியா அவர்களுக்கு சீட்டு கிடைக்கும் பட்சத்தில் இணைந்து களமாடுவீர்கள்?
கட்டாயமாக சந்தனப்பிரியா சட்டமன்ற உறுப்பினராக என் சொந்த மகள் சட்டமன்ற உறுப்பினராக ஆனதை விட கூடுதலாக மகிழ்ச்சி அடைவேன். சந்தனப்பிரியாவுடைய வெற்றிக்கும் அவருடைய அந்த தொகுதி ஒதுக்கீடு கூட்டணியில் வெற்றி கூட்டணியில் இருக்கிறதையும் நான் விரும்புகிறோம். ஏன்னா நம்ம அரசியல் மயப்படுத்தப்படும் நம்ம, ஏன்னா நம்ம போராட்டத்தில் மக்கள் களத்தில் நம்ம போராடுகிற ஒரு சமூகம், போராடுகிற ஒரு குடும்பம், அதிகார மையத்தில் எந்த அதிகாரத்தை நாம் நுகர்வதற்காக அதை இலக்காக்கி களத்தில் களமாடினோமோ, உயிரை சிந்தினோமோ, ரத்தத்தை சிந்தினோமோ, அந்த அதிகாரத்தை நாம் கைப்பற்றாமல் இதற்கு விடிவு வராது என்பதனால் நம்ம உயிரை தந்து இந்த அதிகாரத்தை நோக்கி நம்முடைய நகர்வில் இந்த அதிகாரம் நம்மிடம் நெருங்கி வருகிறதே வாய்ப்பை பயன்படுத்தி சட்டமன்றத்துக்குள்ளே நம்முடைய அன்பு மகள் சந்தனப்பிரியா கட்டாயமாக இந்த முறை நாடாளுமன்றம், சட்டமன்றம், உள்ளாட்சி மன்றங்களில் நம்முடைய இயக்க தம்பிகளும் நம்ம எல்லாரும் இணைந்து அந்த அதிகாரத்தை நாமே நம்முடைய மண்ணில் நம்முடைய அரசை உருவாக்கி அந்த அரசில் நாமே அரசை நடத்துகிறது தான் உண்மையான ஜனநாயகம். அது மண்ணின் மக்களிடத்தில் அதிகாரம் இருக்கணும். ஆனால் மண்ணின் மக்களிடமாகிய நமக்கு அதிகாரம் இல்லாமல் இருப்பது பெரும் துயரம். சுதந்திரம் வாங்கி 75 ஆண்டுகளுக்கு பிறகும் நாம் இன்னும் காடு கழனியிலே ஆடு மாடுகளோடு கால்நடைகளோடு அறியாமையிலே வறுமையிலே பொருளாதார சிக்கலிலே நாம் இப்படி துவண்டு மீள முடியாத நெருக்கடி நீடிக்கிறதும் ஒரு அவமானம் தான். அந்த அவமானத்தை தீர்ப்பதற்கு தான் நம்ம தமிழ்நாடு சட்டமன்ற பேரவைக்குள்ளேயும் இந்திய நாடாளுமன்றத்துக்குள்ளேயும் 2026 சட்டமன்ற பேரவையிலையும் ஒரு வெற்றி கூட்டணியில் தனியரசு பயணிப்போம். அதில் சந்தனப்பிரியா அம்மா சகோதரியும் பயணிப்பாங்க, துணையாக இருப்போம். வாழ்த்து.